Hello friends, welcome to Bhairava views seven eight six. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புரட்டாசி ஒன்று செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி திதியோடு சேர்ந்து இருந்துச்சு. அந்த தினம் நான் வந்து என்ன மாதிரியான வழிபாடுகளை செஞ்சேன் அப்படின்றத பார்க்க போகிறோம். அன்றைய தினம் வந்து அதி அற்புதமான நாளாக திகழ்ந்தது. அந்த தினத்துல வந்து நல்ல நிறைய தெய்வத்துடைய வழிபாடுகளுக்கு செய்யறதுக்கு ஏற்ற தினமாகவும் இருந்தது. அந்த என்னென்ன நேரத்துல எந்தெந்த வழிபாடுகளை செஞ்சேன், என்ன மாதிரியான மந்திரங்களை ஜபிச்சேன் அப்படின்றத எல்லாத்தையும் இந்த வீடியோ மூலியமா நம்ம பார்க்கலாம். இன்றைய தினம் வந்து இன்னொரு ஒரு முக்கியமான நாள் மிலாடி நபின்றதால நமக்கு கவர்மெண்ட் ஹாலிடேவாகவும் இருந்ததால எல்லா வழிபாடுகளும் நேரம் தவறாம நான் செய்யறதுக்கு நல்ல வாய்ப்புகளாக இருந்துச்சு. அன்றைய தினம் வந்து செவ்வாய்க்கிழமை அப்படின்னும் பொழுது செவ்வாய் ஓரையில முருகப்பெருமானை நினைத்து நான் வழிபாடு செய்யறது வழக்கம். அன்றைய தினம் லீவுன்றதால மதிய டைமை வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ஒன்னுல இருந்து ரெண்டு இருக்கக்கூடிய செவ்வாய் ஓரையில முருகப்பெருமானை நினைத்து அந்த வழிபாடுகளை செவ்வாய் ஓரைக்கான வழிபாடுகளும் செஞ்சேன். எப்பயுமே நான் சொல்லியிருக்கேன், ஒரு ஒரு நாளில் வரக்கூடிய குளிகை அப்படின்ற நேரத்துக்கு பலன் ரொம்ப ரொம்ப அதிகம். அந்த நேரத்தில் எப்படி வந்து வழிபாடு பண்ணணும், என்ன பண்ணணும், எப்படி பணம் சேர்க்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவை ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அதே மாதிரி அன்றைய தினம் செவ்வாய்க்கிழமையில பன்னெண்டுல இருந்து ஒன்றரை வரைக்கும் குளிகை நேரமும் இருக்கு. அதனால செவ்வாய் ஓரையோட சேர்த்து குளிகை பூஜையையும் அந்த நேரத்திலேயே நான் செஞ்சு முடிச்சிட்டேன். குளிகை நேரத்தில் நான் எப்படி பூஜை செய்வேன் அப்படின்றதுக்கான வீடியோவையும் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அந்த நேரத்தில் பணத்தை எப்படி சேமிக்கணும் அப்படின்றதுக்கான வழிபாடுகளையும் நான் கொடுத்துருக்கேன். அதையும் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது குளிகை நேரத்தில் நான் வந்து சொல்லக்கூடிய குளிகனுடைய காயத்ரி மந்திரம் ஒன்று இருக்கு. அந்த நேரத்தில் அந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது அந்த குளிகை பகவானுடைய அருளால நம்மள அவரையே வந்து வசியம் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா குளிகை அப்படின்ற நேரம் அதிர்ஷ்டகரமான நேரமாக கருதப்படுகிறது நம்மளுடைய சாஸ்திரத்துல. அடுத்தது குளிகை பூஜையை தொடர்ந்து அடுத்தது நான் வந்து முருகப்பெருமானை நினைத்து எப்பவுமே வந்து அந்த செவ்வாய் ஓரை பூஜை பண்றது வழக்கம். அப்போ வந்து அந்த ஒண்ணுல இருந்து ரெண்டுக்குள்ள செவ்வாய் ஓரைக்கான பூஜையையும் முடிச்சுட்டேன். என்ன மாதிரியான மந்திரத்தை நான் ஜபிக்கிறேன் அப்படின்ட்டு பல தடவை கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. பொதுவாகவே செவ்வாய் ஓரையில நான் வந்து கந்தசஷ்டி கவசம் அப்படின்றத பாராயணம் பண்ணுவேன். அந்த ஃபுல்லா பாராயணம் பண்ண முடியலனாலும் சுலபமாக அந்த கந்தசஷ்டி கவசத்தை எப்படி வந்து முப்பத்தி ஆறு முறை ஒரு நாளைக்கு பாராயணம் பண்ண முடியுமோ அந்த சரவண பவ அப்படின்றத மாத்தி மாத்தி போட்டு முப்பத்தி ஆறு முறை வர மாதிரி பண்ணுவேன். அடுத்தது வேல்மாறல் மகா மந்திரத்தை நான் வந்து பிரயோகிப்பேன். அந்த தினம் வந்து எப்பயுமே வந்து பெரும்பாலும் நான் வந்து இரவு நேரத்துல அந்த வேல்மாறல் படிக்கிறது வழக்கம். அன்றைய தினம் லீவுன்றதால செவ்வாய் ஓரையில அந்த வேல்மாறலையும் வந்து படிச்சுட்டு அடுத்தது குமரஸ்தவம் அப்படின்றதையும் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரம். அந்த மந்திரத்தையும் சொல்லிட்டு கந்தர் அனுபூதியில வரக்கூடிய பாடல்களை பாராயணம் பண்ணிட்டு திருப்புகழ், நிறைய திருப்புகழ் நமக்கு இருக்கு. ஆனா முக்கியமா கண்டிப்பா வீட்டுல செய்ய வேண்டிய, வீட்டுல ஜபிக்க வேண்டிய திருப்புகழ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் இருக்கு. அந்த திருப்புகழும் நான் உங்களுக்கு ஏற்கனவே கொடுத்துட்டேன். எப்படி செல்வ நிலை உயர்றதுக்காக என்ன திருப்புகழை பாராயணம் பண்ணணும், அடுத்தது விளக்கேற்றும் பொழுது என்ன திருப்புகழை பாராயணம் பண்ணணும், அடுத்தது சரவண பவநிதி அப்படின்ற எல்லா எல்லா விதமான நிதிகளையும் நமக்கு பெற்றுத்தரக்கூடிய அந்த திருப்புகழும் இருக்கு. இதையும் வந்து உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். எல்லா திருப்புகழும் உங்களுக்கு எப்படி விளக்கம், எப்படி படிக்கணும் அப்படின்ற எல்லா தகவல்களையும் ஏற்கனவே நான் கொடுத்துட்டேன். நீங்க செக் பண்ணி பார்க்கலாம்.
தொடர்ந்து வேலுடைய காயத்ரி மந்திரத்தையும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் சஸ்திர பந்தத்தையும் சொல்லி அந்த பூஜையை நிறைவு பண்ணிட்டேன். அதற்கப்புறம் நேராக வந்து ஆறு மணிக்கு நம்ம வீட்டில் இன்னும் வந்து சிறப்பு மிக்க பூஜைகள் இருந்துச்சு. ஏன்னா அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, அடுத்தது பௌர்ணமி திதி, புரட்டாசி முதல் தேதியாகவும் இருந்ததால அன்றைய தினம் செவ்வாய்க்கிழமையில நான் எப்பயுமே வாராகி மாலையை படிப்பேன். அடுத்தது பௌர்ணமி திதி அப்படின்னும் பொழுது நான் பைரவருடைய ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவ அஷ்டகம் அப்படின்றது இருக்கு. அது தனந்தரும் பைரவர் தளிரடி பணிந்திடின் அப்படின்ற பாடல். அந்த பாடலை யார் ஒருத்தவங்க பௌர்ணமி திதியில பாராயணம் பண்றாங்களோ இதை ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவரை நினைத்து அவங்களுக்கு செல்வ நிலை வந்து உயரும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அதனால அந்த பாடலையும் நான் வந்து பாராயணம் பண்ணிட்டேன். பண்ணி அடுத்ததாக புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய முதல் தேதியாகவும் பௌர்ணமி திதியோட இணைஞ்சு வரக்கூடிய அந்த நாள்ல சத்தியநாராயண பூஜையை சிறப்பா செய்யறது சிறந்த பலன்களா கொடுக்கும். அதனால சத்தியநாராயண பூஜையையும் சிறப்பாக அந்த தினம் செஞ்சுட்டேன். அந்த நேரத்துல, அந்த குறிப்பிட்ட மாலை நேரத்துல. அடுத்தது அந்த தினம் சத்தியநாராயண பூஜை அப்ப சொல்ல வேண்டிய மந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு மந்திரத்தையும் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த மந்திரத்தையும் சொல்லிட்டு அடுத்ததாக வந்து சத்தியநாராயணனுடைய அஷ்டோத்திரம் இருக்கு. அந்த அஷ்டோத்திரத்தை சொல்லும் பொழுது ஒண்ணு மலர்களாக அர்ச்சனை பண்ணலாம், அப்படி இல்லைன்னா குங்கும அர்ச்சனை பண்ணிட்டேன். ஏன்னா அன்னைக்கு அந்த குங்கும அர்ச்சனை பண்ணா இப்ப வந்து எப்படியும் வந்து அடுத்த கிவ் அவே வந்து வேல் அனௌன்ஸ்மெண்ட் அந்த மாதிரி எதனா ஒரு கோமதி சக்கரம் அனௌன்ஸ்மெண்ட் எல்லாமே வெயிட்டிங்ல இருக்கு. அது வந்து கொடுக்கும் பொழுது திருச்செந்தூர் குங்குமத்தோட இந்த சத்யநாராயணனுக்கு அர்ச்சனை பண்ண அந்த குங்குமத்தையும் சேர்த்து உங்களுக்கு வந்து கொடுக்கலான்றதுக்காக குங்கும அர்ச்சனை பண்ணி அந்த குங்குமத்தையும் எடுத்து ரெடியா வச்சுட்டேன். இந்த பூஜைகள் எல்லாம் முடிச்சுட்டு நிவேத்தியம் வச்சு வழிபட்டுட்டு இறுதியாக அந்த கதையை வந்து கேட்கணும். ஐந்து அத்தியாயங்கள் கொண்ட அந்த கதையை படிக்கணும், அந்த கதையை கேட்கணும். அதையும் செஞ்சு அந்த சத்யநாராயண பூஜையை சிறப்பாக வந்து நான் செஞ்சு முடிச்சிட்டேன். அதனால அந்த ஒரே நாள்ல நிறைய வழிபாடுகளுக்கு செய்யறதுக்கு ஏற்ற தினமாக இருந்துச்சு. அதனால அந்த எந்த ஒரு பூஜையும் வந்து தவற விடாம எல்லா பூஜையும் சிறப்பாக அன்றைய தினம் வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். அடுத்ததாக அந்த சத்யநாராயண பூஜை அப்ப நான் பெரும்பாலும் ஒரு வழி நிறைய வந்து பூஜை பண்ணும் பொழுது வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நீங்க உங்களுக்கு எந்த இஷ்ட தெய்வத்தை வழிபடுறீங்கனாலும் பஞ்சகாவிய விளக்கை ஏத்தி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இது சத்யநாராயண பூஜை ரொம்ப வந்து பவர்ஃபுல்லான பூஜைன்னும் பொழுது அன்றைய தினம் வந்து நான் வந்து அந்த பஞ்சகாவிய விளக்கை ஏத்தி வச்சிருக்கேன். அந்த மண் விளக்குல இருக்கு இல்லையா, இதுதான் வந்து அந்த பஞ்சகாவிய விளக்கு. அது ஃபுல்லா எரிஞ்சு அப்படியே நின்றும். அடுத்தது அந்த எல்லா இடத்துலயும் வந்து அந்த தீப தூபத்தை நம்ம காட்டிடலாம். இப்போ வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க அந்த சாம்பலை என்ன பண்றது. அந்த சாம்பல் தான் வந்து ரொம்ப வந்து சக்தி வாய்ந்தது. அதுதான் சுத்தமான விபூதியாகவும் கருதப்படுது. அந்த விபூதியை அந்த சாம்பலை வந்து நீங்க தினமும் உங்க நெத்தியில இட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றியாக முடியும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. பஞ்சகாவிய விளக்குக்கான வீடியோவையும் ஏற்கனவே நான் கொடுத்துட்டேன். இந்த எல்லா வழிபாடுகளையும் ஒரே நாள்ல செய்யறதுக்கான ஆசீர்வாதம் பண்ண இந்த இறைவனுக்கு நன்றி சொல்லிட்டு எல்லா வழிபாடுகளையும் நான் வந்து என்னால முடிஞ்ச அளவுக்கு சிறப்பாக செஞ்சு முடிச்சிட்டேன்.
உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.